ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். தன் சீடர்களில் ஒருத்தன் தோட்டத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறத ஒரு ஜென் துறவி பார்த்து கொண்டே இருந்தார். ஒரே வேலையை அவன் அதிக நேரமா செஞ்சும் சுத்தம் ஆகாம இருந்துச்சு. ஜென் துறவி அவனை அருகில் அழைச்சு ஒரு கதையை சொன்னார். அது ஒரு முறை ஒரு சிறந்த ஓவியர் அவருடைய திறமையால ஒரு ஓவியத்தை வரைந்து பின் அவருடைய சக தோழனிடம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். தோழனும் இது நன்றாக இல்லை அப்படின்னு சொன்னார். மீண்டும் மீண்டும் அந்த ஓவியர் வரைந்தவற்றை சரி செய்ய தோழனும் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு எழுந்தார். இதனால் அந்த ஓவியர் தன் தோழன் கிட்ட, நீ போய் எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று தோழனை அனுப்பிவிட்டு பின்பு அவர் ஒரு ஓவியத்துல முழு கவனம் செலுத்தி ஓவியத்தை வரைய ஆரம்பிச்சார். தண்ணீர் கொண்டு திரும்பிய தோழன் அந்த ஓவியத்தை கண்டு ஆச்சரியத்துடன் ஓவியம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினான். ஆகவே எந்த ஒரு செயலையும் நாம நம் முழு கவனத்தோட செஞ்சா வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அதை விட்டுட்டு செய்கின்ற செயலை பிறர் பார்க்கின்றனரே அப்படிங்கிற ஒரு பயத்தோட செஞ்சா அந்த செயல் ஒரு முழுமையை தராது அப்படின்னு அந்த ஜென் துறவி அந்த சீடனுக்கு கதையின் மூலம் உணர்த்தினார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.